அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அற்புதமான பெரியாழ்வார் திருமொழியிலே ஒரு பாட்டு, அருமையான பாட்டு, ஒரு அருமையான காட்சி. இப்போ கோகுலாஷ்டமி வைஷ்ணவத்தில் இனிமேல் வரப்போகுது. ஜென்ரலாக இந்த உலகமெல்லாம் கொண்டாடக்கூடிய கோகுலாஷ்டமி ரொம்ப பேர் கொண்டாடிட்டாங்க. ஆனால் பாஞ்சராத்திர ஜெயந்தி அப்புறம் வைகானச ஜெயந்தியெல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. சரி, இந்த பிள்ளை தமிழிலே பெரியாழ்வார் ஒரு காட்சி சொல்கிறார். ஒரு பெண் அவள் என்ன பண்ணா, யசோதை கிட்ட வந்து கண்ணனை பற்றி ஒரு புகார் மனு கொடுக்குறா. அந்த புகார் மனுவில் அவள் தான் கதையை சொல்கிறா. அம்மா, நான் பாலை கறந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை நல்லா கொதிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் கொதிக்க வச்சு பாலை நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் அதில் உரம் சேர்த்து அதை தயிராக்கி அந்த தயிரை கடைஞ்சோம்னா அதில் வெண்ணெய் வரும். இதுதானே முறை. பார்த்தோம்னா என்கிட்ட வந்து நெருப்பு இல்லை, அதனால் நான் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கிட்ட போய் நெருப்பை வாங்கிட்டு வந்து இந்த பாலை பற்ற வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பக்கத்து வீட்டில் போனேன். என் பொண்ணை காவலுக்கு வச்சேன். காவலுக்கு வச்சுட்டு கொஞ்சம் பார்த்துக்கடி, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு சொன்னேன். ஆனால் அவள் என்னமோ தான் வீட்டு கதையை அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா. இது அந்த காட்சி எவ்வளோ ரசமாக சொல்கிறார் பாருங்க. அதாவது பெரியாழ்வார் காலத்துலேயும் இந்த கதையெல்லாம் இருக்குது. நம்ம போய் ஒரு ஜாமான பக்கத்து வீட்டில் கடன் வாங்கிட்டு வந்தால் உடனே வரமாட்டோம். இல்லை ஒரு நிமிஷம் இரு, உங்ககிட்ட தான் சொல்லலான்னுட்டு இருந்தேன்னுட்டு அந்த பொண்ணு ஏதோ போயிட்டு வந்த கதையை சொல்லும். அப்படியே கேட்டுக்கிட்டு வரதுக்குள்ளே இங்கே விடிஞ்சிடும். ரைட்டு. இப்போது அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் தான், கொஞ்சம் நேரம் தான் அவர் சொல்கிறது. எப்படி, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் தான் கேட்டுக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தோம்னா அடுப்பில் ஏற வச்சு அந்த பால் பாத்திரம் கீழே கிடக்குது, பாலை காணோம், ஒன்றும் காணோம். பார்த்தோம்னா எல்லாத்தையும் இவன் குடிச்சிட்டு வந்துட்டான். நீ தான் ரொம்ப இனிமையாக பேசுவியே. யாரை சொல்கிறா? இனிமையாக பேசுவியே, உன் பையனை கூப்பிட்டு கேளு என்னன்னுட்டு. உன் பையனை கூப்பிட்டு கேளு. என்ன பண்ணான், அந்த பால் பாத்திரத்தை சாய்ச்சி அந்த பாலெல்லாம் குடிச்சிட்டு போயிட்டான். அவ்வளோதான் அதில் கண்டென்ட். ரொம்ப அழகான ஒரு பாட்டு பாருங்கள், என்ன அற்புதமான பாட்டு பாருங்கள். பாலை கறந்து அடுப்பேற வைத்து பல்வளையாள் என் மகள் இருப்ப, என் மகளை காவலுக்கு வச்சுட்டு மேலையகத்தே நெருப்பு வேண்டி சென்று, அந்த காலத்திலேயே தீப்பெட்டி இருக்காது போல இருக்குது, போய் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வர்றதுக்காக நான் போனேன். இறைப்பொழுது அங்கே பேசி நின்றேன். இறைப்பொழுது என்ன, கொஞ்ச நேரம், ஜஸ்ட் அ மினிட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இறையும் அகலகில்லேன் அப்படின்னுட்டு சொல்கிறார் இல்லையா, இறைப்பொழுதும் அங்கே பேசி நின்றேன். சால கிராமமுடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்தான். கண்ணனுங்கிற வார்த்தை இந்த இடத்துல சொல்லலை. சாலக்கிராம நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலைக்கரும்பின் மொழியை உடைய யசோதை நங்காய் உன் மகனை கூவாய். ஆலைக்கரும்பின் மொழியை உடைய, கரும்பு எப்படி இனிமையாக இருக்குமோ அந்த மாதிரி பேசக்கூடியவளே, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா. இங்கே ஒரு ஓமை கொடுக்குறாரு. கரும்பு சாறு எப்படி இனிக்குமோ அதை போல பேச்சு இருக்க வேண்டும்.
அந்த விஷயமும் இதில் இருக்குது. நமக்கு வெறும் பாசுரமேங்கிறது எதோ போனோம் பஜனை பண்ணோம் ச சக்கரை பொங்கல் புளியோதரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தோங்கிறது கிடையாது. பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும், பாசினுடைய அர்த்த பாவத்தில் அனுபவிக்க வேண்டும். அதுக்காக தான் இவ்வளவு நம்ம சொல்கிறது. சில செய்திகள் சொன்னாலும் கூட என்ன அழகான தமிழ், என்ன அழகான ப அந்த காலத்தில் எப்படி இருந்தது. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பால் இருக்கிற வீட்டில் ஒரு நெருப்பு பெட்டியில் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வரதுக்காக போகிறோம். அப்படி பேசும்போது அந்த பெண் பேசுகிற கதையை பார்த்து கொஞ்சம் நேரம் நின்றுடுறான் இல்லையா? அதுக்குள்ளே இந்த பையன் குறும்பு பண்ணிட்டு போயிடுறான். நீ நல்ல இனிமையாக பேசக்கூடியவளே, எத்தனை செய்தி வரும் பாருங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறா, சால கிராமமுடைய நம்பி. இப்போ நம்முடைய டாப்பிக்கே அதுதான், கண்ணனை சால கிராமம் என்று சொல்கிறார். இந்த சால கிராமம் என்று நம்ம இறை வடிவங்கள் வைத்து கொண்டு இருப்போம். அதை பற்றி தான் இப்போ பதிவு. இந்த சால கிராமம்ங்கிறது சின்னதாக இருக்கும், ஒரு சின்னதாக புளியங்கொட்டை அளவுக்கு இருக்கும், நல்லா அவ்வளோ பெரிய தேங்காய் அளவுக்கு இருக்கும். இது வித்தியாசம் இருக்குது. இந்த சால கிராமம் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அவர்களுக்கு எல்லா மங்களங்களும் நிகழும். சைவத்தில் பார்த்தீங்கன்னா உருவம் அருவம் ரெண்டும் இல்லாத ஒரு அருவுருவ நிலையிலே லிங்க பூஜையை செய்வது போல் வைணவத்தில் இந்த சால கிராம பூஜை ரொம்ப சிறப்பானது. ஒரு சால கிராமம் இருந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நீதிமன்றங்களில் வந்து என்ன பண்ணுறோம், பகவத்கீதை புத்தகத்தை வச்சு ஒரு சத்தியம் பண்ண சத்திய பிரமாணம் பண்ண சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் கிராமங்களில் வழக்கு நடக்கின்ற பொழுது அவர்கள் அந்த வழக்கில் இவன் உண்மை பேசுகிறானா பொய் பேசுகிறானா என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் சால கிராமத்தை வைத்துக்கொண்டு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வார்கள். அதையே சாட்சியாக வைத்துக் கொள்வார்கள். சால கிராம சாட்சி சாதாரணமான சாட்சி கிடையாது. தப்பு கிப்பு பண்ணோம் போட்டு ஒழிச்சு கட்டிடும். அந்த சால கிராமத்தை வைத்துக்கொண்டு அப்படி அவர்கள் சொல்லுவார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழி வழியாக இந்த சால கிராமம் வரும். வழி வழி எப்படி விக்கிரகம் எப்படி வழி வழியாக வருதோ இல்லையா, அந்த மூர்த்தங்கள் அந்த மாதிரி எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா காலம், அதை தான் பெரியாழ்வார் சொல்கிறார். எந்த தந்தை தந்தை முத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். யாருக்கு? அந்த சால கிராம மூர்த்தி நம்ம கூடயே இருக்கக்கூடியவரும், நம்முடைய குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றக்கூடியவர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாதானம் பண்ணி இந்த பொண்ணை கொடுக்கின்ற பொழுது சீதனமாக நிறையா கொடுக்குறோம் இல்லையா? அப்போ ஒரு பூஜைக்கான ச அப்போ வழிபாட்டு முறையோடு சேர்த்து தான் அவங்க வாழ்க்கைக்கு இந்த சால கிராமம் துணை நிற்கும், அவர்களுடைய தோஷங்களை எல்லாம் போக்கும் என்பதற்காக அந்த சால கிராமம். இப்போ சால கிராமம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ பிரம்மா கிட்ட இருந்து ஒரு பெண் உற்பத்தி ஆகுறா. ஒரு பெண்ணை உற்ப வியர்வையிலேருந்து ஒரு பெண்ணை உற்பத்தி பண்ணுறா. அந்த பெண் வந்து பெரிய அளவில் தபஸ் பண்ணி தேவர்களையெல்லாம் தன்னுடைய குழந்தையாக வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அதை சம்மதிக்காத அவர்களை வந்து அவ சபிச்சிடுறான்.
உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ என்ன என்ன சபிக்கிறது, அவங்களுக்கும் பவர் இருக்குது இல்லையா, நீ ஜடமாக போன்னுட்டு அவங்களும் சபிச்சிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி சபித்த உடனே இந்த சாப விமோச்சனத்துக்கு என்ன பண்ணுறது, எங்கெங்கேயோ இப்போ பார்க்குறாங்க, நடக்கலை. பகவான் விஷ்ணு இதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறார். என்ன பண்ணுறாருன்னா, நீ இங்கே என்ன பண்ணுறீங்க, போயிட்டு அந்த இமாச்சல பிரதேஷில் கண்டகி நதின்னுட்டு ஒரு நதியாக இந்த பொண்ணு அவதரிப்பாள். நீங்கள் அங்கே கூழாங்கற்களாக இருந்து நீங்கள் அங்கே அந்த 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 கூழாங்கல்லை சாப்பிடக்கூடிய வஜ்ரகிரீடம் என்கிற புழுக்களாக நீங்கள் பிறக்க வேண்டும். அந்த ஓட்டைங்கிறது வஜ்ரகிரீடம் என்கிற ஒரு. அப்போ அந்த கண்டகி நதியை அடித்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த விஷ்ணுத்துவமும் தேவத்துவமும் சேர்ந்து ஒரு புனித கற்களாக இது உருவெடுக்கும். ரெண்டு பேருக்குமே நல்ல வாழ்வு கிடைக்கும். நான் இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். அந்த சால கிராம கல்லுங்கிறது இந்த முக்திநாத் அப்படின்னு சொல்லக்கூடிய திருசால கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேபாளத்தில் ரெண்டு குன்றுகளுக்கு இடையில் ஒரு நதி வரும். அந்த கற்களெல்லாம் அதில் அடித்து, அது ஒன்று தான் சால கிராமம். அது அசல் சால கிராமம்ங்கிறது. அதை பார்த்து வாங்கணும். அது அதுக்கு நிறைய மூர்த்தங்கள் இருக்குது. உக்ரமான நரசிம்மமூர்த்தியில் ஆரம்பித்து நாராயண மூர்த்தங்களில் இருந்து நிறைய மூர்த்தங்களுடைய வகைகளை ரொம்ப அனுபவம் உள்ளவர்கள் அந்த சக்கரத்தை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க அது என்னான்னுட்டு. அதை வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த பூஜைகளை செய்கின்ற பொழுது நம்ம ஸ்ரீ சூக்தம் போன்ற வேத மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணலாம். அப்படி இல்லாவிட்டால் இருக்கவே இருக்குது அற்புதமான ஆழ்வார் பாசுரங்கள், தமிழ் வேதம். அந்த தமிழ் வேதத்தாலே பண்ணலாம். கொஞ்சம் தீர்த்தம், அப்புறம் கொஞ்சம் பால், இதை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். சந்தனத்தை அதை அதில் வந்து திலகமாக வச்சு அதுக்கு புஷ்பங்களை எல்லாம் சாத்தி ஒரு அழகான பெட்டியில் வைத்து அதற்கு தூப தீபங்களெல்லாம் காண்பித்து யதாசக்தி ஒரு நெய்வேத்தியம், ஒரு பழமோ இல்லை ஒரு பாலோ ஏதோ வச்சு நம்ம அந்த பூஜைகளை பண்ணலாம். அந்த அபிஷேக தீர்த்தத்தை வந்து தலையில் தெளித்து கொள்ளலாம், நம்ம ஸ்வீகரிக்கலாம். ரொம்ப அபிஷேகம் ரொம்ப தீர்த்தம் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா அது கால்படாத இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடலாம். இதெல்லாம் ஒரே ஒரு சால கிராமம். இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்தியா முழுக்க பல இடங்களிலே திவ்யதேசங்களிலே சுற்றினால் என்ன ஒரு புனிதம் புண்ணியம் கிடைக்குமா, ஒரு சால கிராம பூஜையில் அது கிடச்சிடும். ஒரு சால கிராம பூஜையில் அது கிடச்சிடும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து சகல விதமான அது அதாவது துஷ்ட சக்திகள் அந்த இடத்திலே அண்டாது. யார் வீட்டில் சால கிராம பூஜை இருக்கோ அவர்கள் வீட்டிலே துஷ்ட சக்திகள் அந்தாது. ஜாதக தோஷங்கள்னு சொல்லக்கூடிய தோஷங்களெல்லாம் குறையும். சுபகாரியங்கள் விருத்தியாகும். சத்சந்தான பிராப்தி கிடைக்கும். தீர்க்க சுமங்கலித்துவம் பெண்களுக்கு கிடைக்கும். செல்வம் பெருகும். மகாலட்சுமி வந்துட்டா இல்லையா, செல்வம் பெருகும். அவர்களுக்கு நோய்களெல்லாம் விலகும். அவ்வளவு நன்மைகள் அந்த சால கிராம பூஜையில் இன்றைக்கும் பெரியவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வீட்டில் எத்தனை மூர்த்தங்கள் இருந்தால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு கூட போகலாம். ஒரு இடத்துல போயிட்டு எந்த இடத்துல இருந்தாலும் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம மூர்த்திகளை வச்சு பூஜை பண்ணுற மாதிரியே இந்த சாலை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வெத்தலைப்பாக்கு பெட்டியாட்டம் இருக்கும். அதில் உள்ளே நல்ல அழகான வஸ்திரத்தில் அதை வச்சு அதை பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. கொஞ்சம் பவித்திரமாக இருக்கணும், கண்ணா பின்னான்னுட்டு இருக்கக்கூடாது. மற்றபடி அதனுடைய பூஜைகளெல்லாம் எளிமை. பகவான் சொல்கிற மாதிரி ஒரு தீர்த்தமோ ஒரு பத்திரமோ ஒரு பழமோ கொடுத்தா கூட அவன் சந்தோஷமாக ஏற்றுக்கிறான். அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அதனால் இந்த பூஜைகளை நாம் பண்ணுகின்ற பொழுது நமக்கு மிகப்பெரிய ஸ்ரேயஸ் கிடைக்கும், மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும், நம்முடைய தோஷங்களெல்லாம் குறைந்து நல்வாழ்வை பெறலாம். இந்த சாலக்கிராம பூஜையை முடிந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் செய்யணும்.